பல பேர்த்தோட கனவான ஃபார்ம் பிளாட்ஸ் ஸ்கொயர் ஃபீட் விலை அதுவும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். செம ஃபீல் தரக்கூடிய ஃபார்ம்லேண்ட் வாங்கணும்னு நினச்ச நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப நாள் கனவு இங்கே நிறைவேற போகுது. விலை பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரம் மட்டும்தான். அதுவும் DTCP/RERA அப்ரூவ்டோட விற்பனைக்கு. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே பேங்க் லோன் ஃபெசிலிட்டி கூட பண்ணிக்கலாம். ஃபேமஸான மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்திலிருந்து பத்து நிமிஷ தொலைவில். வர வழியில ரோட் ஃபெசிலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல தான் Greenrich Village அமைஞ்சிருக்கு. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மனையை பிரித்து தராங்க. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோட மொத்த விலை பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஆல்ரெடி பத்து வீடுகள் கட்டி முடிஞ்சு இங்கே குடியிருக்காங்க. வீடுகளோட குவாலிட்டியும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சைட்ல இருந்து மேல்மருவத்தூர் கோயில் மற்றும் ரயில்வே ஸ்டேஷன் எட்டு கிலோமீட்டர்லையும், மதுராந்தகம் railway station and market பதினஞ்சு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்கு. நம்ம Greenrich Villageல மாங்காய், கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை மரங்கள், தென்னை முழுக்க இருக்கு. நல்ல Sweet-aana குடிநீர் வசதி, E B, common swimming pool, குழந்தைகள் விளையாடக்கூடிய நல்ல பூங்கா, ஃபார்ம்லேண்டை சுற்றியும் ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி வசதியோட. இப்படி ஒரு ஃபார்ம்லேண்டுக்கு என்னென்ன தேவை இருக்குமோ அதிகமாகவே இங்கே செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் போக ரெண்டு வருஷம் நம்ம ஃபார்ம்லேண்டை மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. இயற்கையோடு கலந்து வாழ இன்னைக்கே Greenrich Villageக்கு வாங்க. ஏன்னா இதே ப்ரைஸில் இந்த குவாலிட்டியில் இன்னொரு ஃபார்ம்லேண்ட் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப டிமாண்டில் இருக்க ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தான் நம்ம Greenrich Village. For site visits nine eight nine four three six one zero seven three, nine five double zero three four five nine three nine.